தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபமெனும் மெழுகொன்று உருகி ஒளி தந்ததுவோ, மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்கதான்.
வணக்கம். ஒன்பதாம் திகதி ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது தந்தையும் மாமாவுமான அமரர் சின்னப்பு கிருஷ்ணசாமி அவர்களின் இறைபதமடைந்த நாளை முன்னிட்டு அம்பாறை மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு கிருஷ்ணசாமி திலீபன், பிறந்த இடம் மீசாலை. திருமதி திலீபன் பிரேமினி, பிறந்த இடம் சாவகச்சேரி, வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதோடு அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்கதானே. அப்பா அப்பா எந்தன் அப்பா, அப்பா அப்பா ஆசை அப்பா. தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபமெனும் மெழுகொன்று உருகி ஒளி தந்ததுவோ.